اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய கோபமும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் ஆன்மீகத்தின் பெயரால் எப்போதெல்லாம் தப்பு செய்கிறார்கள் என்று நீங்கள் கவனித்து பார்த்தால், இறைவனை பற்றி கடவுளை பற்றி எப்படி நம்ப வேண்டுமோ அந்த நம்பிக்கையில் தவறு செய்யும் பொழுதுதான் அவர்களுடைய நடவடிக்கைகளிலும் நிறைய தவறுகள் ஏற்பட்டு விடுகின்றன. நாம் இறைவனை, அல்லாஹுவை, கடவுளை நம்புவதாக இருந்தால் அந்த கடவுள் எப்படிப்பட்டவன், அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவனுடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த விவரத்தை நாம் சரியாக அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆன்மீகத்தின் பெயரால் நம்மிடத்தில் ஏராளமான தவறுகள் எடுபட்டு போய்விடும். இன்றைக்கு நீங்கள் மற்ற சமுதாயங்களை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். ஆன்மீகம் என்ற பெயரிலே, கடவுளை திருப்திப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே அவர்கள் தங்களை தாங்களே வேதனைப்படுத்திக் கொள்கிற காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள். கடவுளுக்காக நெருப்பிலே இறங்கி, தீயிலே இறங்கி தீ மிதிக்கிறார்கள். தங்களுடைய உடலிலே காயப்படுத்திக் கொள்கிறார்கள், அளவு குத்துகிறார்கள், நீண்ட நெடுந்தூரத்திற்கு நடையாக நடந்து செல்கிறார்கள். ஆன்மீகத்தின் பெயரால் செருப்பணியாமல் சில நாட்கள் வாழ்கிறார்கள். பல உணவுகளை தங்களுக்கு தாங்களே தவிர்த்துக் கொள்கிறார்கள். குளிரிலே, நடுக்குகின்ற குளிரிலே ஈர துணியை சுற்றி கொண்டு கடவுளுக்கு வழிபாடு நடத்துகிறோம் என்ற பெயரிலே வேதனையை அனுபவிக்கிறார்கள். இப்படி நிறைய தங்களுக்கு தாங்களே மனிதர்கள் கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு என்ன காரணம் என்று பாருங்கள். கடவுளை ஒரு பயங்கரமான ஒரு ஆள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எதனால இதெல்லாம் செய்யறாங்க? நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டா கடவுளுக்கு பிடிக்கும், நம்ம நெருப்புல விழுந்தா கடவுள் சந்தோஷப்படுவாரு, நம்ம குளிர்ல நடுங்கினோம்னா கடவுள் திருப்தி அடைவாரு. அப்ப கடவுள்ங்கிறவர் ஒரு கொடூரமானவர், கடவுள்னா பயங்கரமான ஆளு, கடவுளை லேசுல திருப்திப்படுத்த இயலாது. அதனால என்ன பண்ணணும், நம்ம ரொம்ப நமக்கு நாமே கஷ்டத்தை சுமந்து கொள்ளணும் இப்படி நினைக்கிறார்கள். இது எந்த அளவுக்கெல்லாம் போகிறது சில நேரத்தில் பாத்தீங்கன்னா, குழந்தைய குழி தோண்டி புதைத்து ஆன்மீகத்தின் பெயரால உடனே எடுக்கிறாங்க. குழி மாத்திரை இதுக்கு பேரு. இது அரசாங்கம் கூட தடை செஞ்சிருக்கிறது. ஏன்னா ஒரு குழந்தை செத்து போச்சு, எப்படி கொஞ்சம் ஒரு செகண்ட்ல தப்பிச்சுன்னு வைங்க, குழந்தை அவுட் ஆயிரும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் கூட தங்கள் குழந்தைகளுடைய உயிரை கூட பணயம் வைக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கடவுள்னா யார்? இது விளங்கல. இப்படி எல்லாம் விரும்புற ஒரு ஆள் கடவுளா இருக்கலாமா? நம்மளை வேதனைப்படுத்தி, நம்மளை கஷ்டப்படுத்தி, நம்மளை துன்பப்படுத்தி என்னடா தொலைஞ்சு நாசமா போங்கடான்னு சொல்லக்கூடிய ஒருவரா நமக்கு கடவுள் இறைவன் இப்படித்தானே இருக்கணும். இந்த விஷயங்களை விளங்காத காரணத்தினால்தான் நிறைய தங்களுக்கு தாங்களே நிறைய சுமைகளை, கஷ்டங்களை மனிதர்கள் சுமத்தி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனால் Islam த்தை பொறுத்தவரை அந்த கடவுள் கொள்கை ரொம்ப அற்புதமான முறையில, ரொம்ப தெளிவான முறையிலே உங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு கொள்கை என்னவென்றால், கடவுள் கருணை மிக்கவன், இறைவன் அல்லாஹ் கருணை மிக்கவன் என்று உங்களுக்கு ஒரு பண்பை Islam சொல்லித் தருகிறது. திருமறை Quran உடைய துவக்க சூறாவாக அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள். முதல் சூறாவுலேயே முதல் அத்தியாயத்திலேயே எப்படி அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகிறான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம். அல்லாஹ் வந்து தன்னை அறிமுகப்படுத்துகிறான் எப்படின்னா, நான் அளவற்ற அருளாளன், நிகரில்லாத அன்புடையவன், நான் உங்கள் மீது அருள் செய்யறேனே அதுக்கு லிமிட்டே கிடையாது, உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேனே அதுக்கு அளவே கிடையாது என்று அல்லாஹ் தன்னை நமக்கு எப்படி அறிமுகப்படுத்துறான்? நான் பயங்கரமானவன், நான் கொடூரமானவன், இப்படி அறிமுகப்படுத்தாம அல்லாஹ் எப்படி தன்னை பற்றி அறிமுகப்படுத்துறான்னு கேட்டா, நான் வந்து அளவு இல்லாத அருளாளன். இப்ப கடவுள் என்று இறைவன் என்று நம்ம யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அந்த அல்லாஹ்வை பற்றி நீங்கள் நம்ப வேண்டும். அவன் ரொம்ப கருணை மிக்கவன், அவன் அளவுக்கு யாரும் மனிதர்களுக்கு கருணை காட்ட இயலாது, அப்படி கருணை மிக்கவன் என்று நம்ம நம்ப வேண்டும். இதை விளங்குவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய கருணையும் என்ற தலைப்பிலே ஒரு பகுதி தரப்பட்டிருக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய அந்த அளப்பரிய அருள் எப்படி எல்லாம் இருக்குது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல அல்லாஹ் எந்த அளவுக்கு கருணை உள்ளவன், எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவன், இந்த மனித குலத்தின் மீது எவ்வளவு கருணை பொழிஞ்சு அருள் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். எப்படி எல்லாம் விளக்குகிறார்கள் என்று பாருங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக உழைக்கிறான். எனக்காக நீங்க உழைக்கிறீங்க, அல்லது உங்களுக்காக நான் உழைக்கிறேன், அல்லது ஒரு முதலாளிக்காக வேண்டி அவனுடைய வேலைக்காரன் உழைக்கிறான். இப்படி உழைச்சோம்னு சொன்னா நம்ம உழைச்சதுக்காக வேண்டி அந்த முதலாளி நமக்கு கூலி தருவார். நம்ம யாரிடத்துல வேலை செய்யறோமோ அவங்க நம்ம கூலி தருவாங்க.
நம்ம நம்முடைய நன்மைக்கு நாம உழைச்சா கூலி தருவாங்களா? தரமாட்டாங்க. அந்த முதலாளியுடைய நன்மைக்கு நீங்கள் உழைத்தீர்களேயானால், அவருடைய தொழில் வளர்ச்சிக்காக வேண்டி நீங்கள் பாடுபட்டீர்களேயானால் அவர் கூலி தருவார். நீங்க ஒரு முதலாளிட்ட வேலை செய்யறீங்க, உங்க வீட்டுல உள்ள எல்லா வேலையும் பண்ணிவிட்டு, நான் வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துட்டேன், கூட்டிட்டேன், பெருக்கிட்டேன், எனக்கு சம்பளம் தாங்கன்னா உன் வீட்டை பெருக்கு நான் எதுக்குடா தரணும்னு சொல்லுவான். உன் வீட்டை நீ பெருக்கினதுக்காக வேண்டி, உன் வீட்டுல நீ வேலை செஞ்சதுக்காக வேண்டி நான் ஏன் உனக்கு கூலி தரணும், என் கடையிலே வேலை செஞ்ச அப்படின்னு கேட்குவான். இந்த அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டா ஆச்சரியமா கூட இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துவதை வச்சு பார்த்தோம்னு சொன்னா அது என்ன இவ்வளவு கணக்கு இல்லாம அருள் செய்யறான்ல, எப்படி சொல்றாங்க நபிகள் நாயகம்? ஒரு மனிதன் அவனுடைய மனைவியோடு குடும்ப வாழ்க்கை நடத்துகிறான். இந்த குடும்ப வாழ்க்கை நடத்தும் பொழுது அவளை சந்தோஷமா வச்சிருக்கிறான் ஒரு புருஷன். சந்தோஷமா வைத்துக் கொண்டு அவளுக்கு தன்னுடைய கையால் உணவை ஊட்டி விடுகிறான். இதுக்காக வேண்டி அல்லாஹ் கூலி கொடுக்கணுமா? இவன் அவன் பொண்டாட்டிய சந்தோஷமா வைப்பது அவனுடைய சுயநலத்துக்காக வேண்டி, அவன் வீட்டுல நிம்மதியா இருக்கிறதுக்காக வேண்டி, அவன் சந்தோஷத்திற்காக வேண்டி அவனுடைய மனைவிக்கு அவன் ஒரு கவல உணவை எடுத்து ஊட்டுகிறான். இதுக்கு வந்து அல்லாஹ் கூலி தரணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுக்கும் அல்லாஹ் கூலி தருவான். நீங்க உங்க மனைவியை நீங்கள் மகிழ்வித்தீர்களேயானால், அவங்களை மகிழ்ச்சி ஊட்டுவதற்காக வேண்டி இப்படி செய்தீர்களேயானால் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி உண்டு. தொழுவுறதுக்கு கூலி இல்ல, நோம்புக்கு சொல்லல இங்க. இது என்ன காரியம்? இது தொழுகையோ நோன்போ தஸ்பீகோ திக்ரோ இல்ல, உங்க வீட்டில் நீங்கள் உங்கள் சுயநலனுக்காக செய்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம். இதை செய்வதற்கு அல்லாஹ் கூலி தர்றான் என்றால் அவன் எவ்வளவு கருணை உள்ளவனாக இருக்க வேண்டும். இன்னொரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் அவனுடைய மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிறான், அல்ல ஒரு பெண் வந்து கணவனோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிறாள். இதுக்கு கூலி தரலாமா? குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட இதுக்கு எங்க அல்லாஹ் கூலி தரணும்? அவன் சந்தோஷத்துக்கு அவன் சந்தோஷத்துக்கு அவங்க அந்த வாழ்க்கையை வந்து அனுபவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு கூலி தருவான். சஹாபாக்களுக்கு நம்ப முடியல, ஆச்சரியமா இருக்கு அவங்களுக்கு. இது எப்படி, இது இது தொழுகையா? பொண்டாட்டி புருஷனும் சேர்றதுன்னு தொழுகையா? அது நோம்பா? அது என்ன தஸ்பீகா திக்ரா? இதுக்கு போட்டுட்டு என் கூலி தரணும் என்று சஹாபாக்களுக்கு சந்தேகம் வந்து கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஹராமான முறையில அல்லாஹ் அனுமதிக்காத முறையில அதே சுகத்தை அனுபவித்தால் அல்லாஹ் தண்டிப்பானா இல்லையா? அல்லாஹ் அனுமதித்த முறையில நீங்கள் செய்யாமல் அல்லாஹ் அனுமதிக்காத வழியில் நீங்கள் அந்த சுகத்தை அடைந்தீர்களேயானால் அல்லாஹ் எப்படி உங்களை தண்டிப்பானோ அதே